வணக்கம். அம்பேத்கரிடம் எனக்கு பிடிக்காத சில விஷயங்களை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கானது தான் இந்த வீடியோ. அம்பேத்கரிடம் எனக்கு பிடிக்காத விஷயம். அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சில டீட்டெயில் சொல்லணும்னு நினைக்கிறேன். விஷயம் என்னென்னா, ஒரு ஆளை வந்து ஒருத்தர் யார் வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், அதுக்கான தகுதி இருக்குது. ஆனால் நம்ம யாரை விமர்சிக்கிறோம், அவங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத பார்த்து நம்ம பேசணும். இது எல்லாருக்குமே இயல்பாக தெரியும், எனக்கும் தெரியும். நான் விமர்சனம் இவரை பண்ண போகிறேன் அப்படின்னா, இவர் வந்து எந்த அளவுக்கு பெரிய மனிதர் அப்படின்னு பார்க்க போனால் மிகப்பெரிய மனிதர். நான் வந்து இவருடைய செருப்பில் ஓட்டின ஒரு தூசி மாதிரி, நான் ஒரு சின்ன ஆள். நான் என்னை மாதிரி கோடிக்கணக்கான ஆள்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கணும், ஒரு நீதியும் நேர்மையுமா இங்கே எல்லாருமே நடக்கணும் பெரிய ஆளுங்க அப்படின்னு ஃபைட் பண்ணதில் இவர் ஒரு ஆள். ஓகேவா? இவர் வந்து குறிப்பாக நான் சொல்கிறேன், இவர் தமிழ்நாட்டில் பிறக்கல, மத்திய பிரதேசத்தில் பிறந்தவர். அங்கே பிறந்து அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணதுனால தான் இவர் இந்த அளவு வரைக்கும் உலகம் ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு இவர் இருக்கார், நீதியும் நேர்மையுமா. அப்படிப்பட்ட ஆளையே நான் வந்து எனக்கு பிடிக்கல சில விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? நான் சொல்கிற விஷயத்த அந்த கருத்தை மட்டும் எடுத்துங்க. தவறுனா உங்களுக்கு தவறு அப்படின்னு பட்டதுன்னா அதை நீங்கள் விட்டுடுங்க. ஆனால் எனக்கு மனசில் தோன்றதை நான் சொல்கிறேன். ஓகேவா? எல்லாருக்குமே எல்லாமே பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது, எல்லாருமே எல்லாத்தையும் ஏற்றுக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் ஒரு ஆள் சொல்கிறது நல்ல விஷயம்னா அதை வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையுமா இது வந்து சொல்லணும்னு தோன்றதுனால நான் சொல்கிறேன். அம்பேத்கர் கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம், ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு ஒடுக்குறாங்க, தன்னை வந்து எல்லாரும் ஒதுக்குறாங்க, தனக்கு மரியாதை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது அவருக்கு தோணுது. அவருடைய இனத்தில் இருக்கிற, அதாவது அவர் சராசரியாக வாழ்கிற அந்த பகுதியில் இருக்கிற ஆட்களே யாரையும் மதிக்கலை, என்னையும் மதிக்கலை அப்படின்னு தோணுது. ஒரு வெறி எழுது உள்ளுக்குள்ள. அதுக்காக அவர் வந்து படித்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெறியை மனசில் வச்சு அது தப்புன்னு அவர் மனசுக்கும் மைண்டுக்கும் படுது. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, தப்புன்னு அவருக்கு பட்டதுனால அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுறாரு. சின்ன பையனாக இருக்கும்போது. உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் அப்படி இருக்கு. அடுத்தது வந்து அவரே கொஞ்சம் வளர்ந்து, எனக்கு கரெக்டாக 14ஆ 16ஆன்னு தெரியல, ஒரு 14 வயசு, ஒரு 16 வயசுனே வச்சுப்போம். 16 வயசில் வந்து அம்பேத்கருக்கு கல்யாணம் ஆகுது. அம்பேத்கருக்கு கல்யாணம் ஆகும்போது அவங்களுடைய மனைவிக்கு வந்து சுமார் ஒரு 10 வயசு 9 வயசு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? முன்ன பின்ன இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்க, இல்லை கரெக்டாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து திருத்திக்கிறேன். எனக்கு கருத்தை மட்டும்தான் சொல்லணுன்றது என்னுடைய எண்ணம்.
இப்போ அதில் என்ன ஆகுது, ஒரு குழந்தை திருமணம் நடக்குது. குழந்தை திருமணம் நடக்கும்போது அம்பேத்கருக்கு அந்த இடத்துல ஏன் இது தப்புன்னு தெரியல? என்னுடைய பாயிண்ட் 1. ஓகேவா? இது அதாவது தன்னை ஒதுக்குறாங்க, தன்னை வந்து எல்லாருமே வந்து ஒதுக்குறாங்க, எல்லாருமே வந்து அதை அசிங்கப்படுத்துகிறாங்க, ஆளுமையாக இருக்கிறவங்க நம்மளை மதிக்க மாட்றாங்க அப்படின்றது ஒரு சின்ன பையனுக்கு தோணுது. ஏன் குழந்தை திருமணத்தில் பண்ணும்போது இது குழந்தை திருமணம், இது வந்து தப்பு, இது வந்து பண்ணவே கூடாது, நான் கரெக்டான ஆள் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும் அப்படின்றது ஏன் அம்பேத்கர் சொல்லலை? இதோட என்னுடைய முதல் கேள்வி. ரெண்டாவது வந்து அவர் அப்படியே வளர்ந்து வராரு. வளர்ந்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சட்டத்திட்டங்களை அவர் தான் வகுக்கிறாரு. ஓகேவா? சட்டத்திட்டங்களை அவர் தான் வகுக்கும் பொழுது அவர்கிட்ட தான் ஃபுல்லாகவே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த உலகத்துக்கான, நம்ம இந்தியாவுக்கான எவ்வளவோ வந்து ஒர்க் இருக்குது. இராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்குது, இப்போ டாக்டர்ஸ் இருக்காங்க, வக்கீலுங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. இவர்கிட்ட சட்டத்திட்டத்தை வகுக்கிற ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க. அந்த சட்டத்திட்டத்தை அவர் வகுத்திருக்காரு. இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சட்டத்திட்டம் நீங்கள் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாவது அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க, ஓரளவுக்கு நாலேஜாக தான் பண்ணியிருப்பாங்க. இந்த காலத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்குன்னு உங்களுக்கு தோணலாம், ஆனால் எனக்கு தோணலை. ஏன் அப்படி நான் அந்த அளவுக்கு அவர் டீப்பாக எதிர்பார்க்குறேன்னா, அடிபட்டு கஷ்டப்பட்டு எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டு வராரு. அந்த இடத்துல வந்து சொத்தை ஏமாத்துறது இருக்கலாம், கொலை பண்ணது இருக்கலாம், பெண்களுக்காக எவ்வளவோ வந்து எதிர்ப்பான விஷயங்கள் நடந்திருக்கலாம். இது எல்லாத்தையுமே இவர் அடியிலிருந்து பார்த்துட்டு வந்தவர். இவர் வந்து சட்டத்தை ஸ்ட்ராங்காக வடிவமைக்கலை அப்படின்றது என்னுடைய கருத்து. இதை நான் இப்போ சொல்லும் போது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஓகேவா? இப்போது சட்டத்தில் எவ்வளவோ ஓட்டை இருக்குது, நான் உள்ளே போனால் உடனே வெளியே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சட்டத்தில் எவ்வளவோ ஓட்டை இருக்குன்றாங்க. நீதி தேவதை கண்ணை கோர்ட்டில் இன்றைக்குமே கட்டி வச்சிருக்கு. ஓகேவா? இவர் வந்து அதை ஏன் ஸ்ட்ராங்காக வடிவமைக்கவில்லை? அவர்கிட்ட வந்த பொறுப்பை அவர் ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தார்னா இன்னைக்கு எவ்வளவோ குற்றங்கள் அடக்கப்பட்டிருக்கும், குறைக்கப்பட்டிருக்கும், பயந்து எல்லாரும் அமைதியாக இருந்திருப்பாங்க. அவருடைய சட்ட திட்டத்தில் 1000 ஓட்டைகள் இருக்குன்னு நான் சொல்லலைங்க, எல்லாருமே சொல்கிறாங்க பொதுவாகவே. இது அவர் மேலே எனக்கு இருக்கிற ரெண்டாவது குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டுன்றதை விட எனக்கு அவர்கிட்ட இருக்க குறைகள் அப்படின்னு பார்க்கும்போது தோணுது இல்லை, அதில் இது ஒன்று மிக பெருசு. அதாவது கஷ்டப்பட்டு இப்போ ஒரு ஆள் வராங்கன்னா அவங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது அதை வந்து ரொம்ப பத்திரமா கையாண்டுருக்கணும். இவர் வந்து அது எந்த வகையில் கையாண்டாரோ, ஆனால் எனக்கு மன திருப்தி கிடையாது. அதனால சட்டத்தில் 1000 ஓட்டை இருக்குன்னு இன்றைக்கும் சொல்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகேவா? இது வந்து ரெண்டாவது. மூணாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு அவர் வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எவ்வளவோ பண்ணிட்டாரு. அதாவது ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் சொல்கிறத விட நான் இவங்க சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன்.
இப்போ நீங்கள் நிழலாக பார்த்ததை இப்போ நிஜமாக பாருங்கள். ஒரு கணவனால் என்ன பண்ணிட முடியும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு தூங்கிட்டு இருக்கும்போதே ஆசிடை என் மேலேயும் பொண்ணு மேலேயும் ஊற்றிட்டாரு. 24 வயசில் ஊற்றுனது. இப்போ நாங்கள் வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டோம். 3 மாதம் ஹாஸ்பிட்டலில் கேஎம்சியில் தான் அட்மிட் பண்ணி பார்த்தாங்க. அனுபவப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பொழைச்சி வந்தோமே. அதுக்கப்புறம் அவர் வந்து தண்டனைலாம் பெருசாக ஒன்றும் அவருக்கு கொடுக்கல. மெயினாக வந்து அவங்க மேடம் சொன்ன மாதிரி சட்டம் வந்து அவ்வளோ ஒரு கடுமையாக இல்லைன்றது தான் சொல்ல. 3 மாதம் தான் உள்ளே இருந்தார், ஜாமீனில் வெளியே வந்துட்டார். அவ்வளோதான் அவரோட தண்டனை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் 30 வருஷமாக 35 வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வலி வேதனைகளை இந்த நிமிஷம் வரைக்கும்.
ஓகே, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதில் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு குடும்பம் இல்லை, நிறைய குடும்பங்க இன்றைக்கும் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, அழுதுகிட்டு தான் இருக்குது, இன்னும் அழுக போகிற குடும்பமும் இருக்குது. ஓகேவா? இதோடைய தவறை வந்து மனிதனான நம்மளே தான் மாற்றிக்கணும், முயற்சி பண்ணணும், அதை சொல்லணும். அதுக்கு நம்ம இன்னொரு டிபார்ட்மெண்ட் வருவோம், அப்போ சொல்லுவோம். இப்போ நீங்கள் பார்க்க போனால் இந்த மாதிரி ஏகப்பட்ட தப்புங்க நடக்குது. அதுக்கு சட்டம் ஸ்ட்ராங்காக இல்லைன்றதுனால என்னுடைய ஆதங்கத்தை தான் நான் அவர் மேலே வந்து கோபமாக சொல்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி சரியாக பண்ணலை அப்படின்றது. ஓகேவா? ஒன்று குழந்தை திருமணம், இன்னொன்று சட்டத்தை அவர் சரியாக வடிவமைக்கலை அப்படின்றது என்னுடைய எண்ணத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். அம்பேத்கரிடம் எனக்கு பிடிக்காத மூன்றாவது விஷயம் என்னென்னா, இப்போது அவருக்கு வந்து வயதாயிடுச்சு. வயதாயிட்டு அவர் வந்து ரொம்ப வயதான நிலையில் இருக்கார். அப்போ அந்த டைமில் வந்து எல்லாரும் வந்து அவர் வந்து எங்கள் மதத்தில் சேர்ந்துருங்க, எங்கள் மதத்தில் சேர்ந்துருங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மதம் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், இந்த மூணு மதம் இருக்குது. இந்த மூணு மதமும் சரியில்லை. ஓகேவா? இந்த மூணு மதத்தில் நான் எதை சேர்ந்தாலும் ஒன்று ஆதரிக்கிற மாதிரி இருக்கும், ரெண்டை வந்து வெறுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சி சொல்லிட்டு மூணாவதாக புத்த மதத்தை இந்தியாவுக்குள்ளே எடுத்துட்டு வர்றாரு. புத்த மதத்தை இந்தியாவுக்குள்ளே எடுத்துட்டு வந்தது வந்து நான் தவறுன்னு நான் சொல்லலை. புத்தரும் புனிதமானவர் தான், புத்தரும் இந்தியாவில் பிறந்தவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து நான் அதை வந்து தவறாக நினைக்கல. அந்த அளவுக்கு ஆளுமையாக, அந்த அளவுக்கு ஒரு சிந்தனையை அதிகமாக கொண்டவர், அந்த அளவுக்கு மேம்பட்டு யோசிக்கிறவர், வயதான காலத்தில் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு இருக்கும் பொழுது அவருக்கு உதவியாக வராங்க டாக்டர். அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ஹெல்ப்பாக இருக்கிறதுக்கு அந்த டாக்டரை இவர் வந்து திருமணம் பண்ணிக்கிறார். இவருக்கு வந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஃபஸ்ட்டு அவர் சின்ன வயசில் வந்து குழந்தை திருமணம் பண்ணி அவங்க வந்து லாஸ்ட்டு வரைக்குமே அவருக்காகவே வாழ்ந்தாங்க. வாழ்ந்து அவங்க மறைஞ்சு இறந்து போயிட்டாங்க அவருடைய முதல் மனைவி. ஆனால் அந்த மனைவியை மனசில் வச்சு இவர் இல்லாமல் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, லாஸ்ட்டு காலத்தில் தன்னுடைய பணிகள், தன்னுடைய ஹெல்ப்புக்காக, தன்னுடைய துணைக்காக இன்னொரு ரெண்டாவது திருமணம் பண்ணுறாரு. ஒரு மதத்தில் சேர்றதுக்கு அந்த அளவுக்கு யோசித்தவர் தன்னுடைய இரண்டாவது கல்யாணத்தினால இங்கே நிறைய பேருக்கு நம்ம முன் உதாரணமாக இருப்போம் இரண்டாவது கல்யாணம் ஆவறதுக்கு அப்படின்னு ஏன் அவர் யோசிக்கல? இது என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. ஃபஸ்ட்டு வந்து குழந்தை திருமணத்தில் அவர் வந்து ஒத்துக்கிட்டது. ரெண்டாவது வந்து சட்டத்திட்டத்தில் 1000 குறைகள் இருக்குது. நீங்கள் வந்து சொல்லலாம், சட்டத்திட்டம் அப்போ உன் கையில் கொடுத்தா நீ நல்லா எழுதுவியான்ட்டு. யார் யார் எழுதுனா எப்படி இருக்குன்றது காலம்தான் முடிவு பண்ணணும். ஓகேவா? ஆனால் தனக்கு கொடுத்த வேலையை முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக செய்யணும். நீங்கள் கரெக்டாக இருக்குன்னா சட்டம் கரெக்டாக இருக்குன்னு ஒத்துங்க, கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து குழந்தை திருமணத்தை ஒத்துக்கிட்டது. ரெண்டாவது வந்து சட்டத்திட்டம் வந்து சரியாக 1000 ஓட்டைகளோட குறைகளோட அவர் வந்து வடிவமைச்சது. மூணாவது வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சது. இரண்டாவது திருமணம் செஞ்சது எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை. எனக்கு வந்து மிகப்பெரிய கேள்வி அதுதான். இவ்வளோ பெரிய ரோல் மாடலாக இருக்கிறாரு, தன்னை நம்பி இவ்வளோ பேர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னும் போது இரண்டாவது கல்யாணம் பண்ணால் அதை நிறைய பேருக்கு முன் உதாரணமாக இருக்குமா இருக்காதா? ஓகேவா? இது எல்லாமே எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டு இருந்தது, கேள்வியாக இருந்தது. இவ்வளோ பேர் ரோல் மாடல் இவரை வந்து சூப்பரு அப்படின்றாங்க. ஓகேவா? தனிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு நல்ல பக்கங்களும் இருக்கும், மறுபக்கமும் இருக்கும். முன்னாடி இருக்கிற பக்கம் அழகாக இருக்கும், பின்னாடி இருக்கிற பக்கம் இருட்டாக இருக்கும். ஓகேவா? யாரையுமே வந்து நினைங்க, ஓகேவா? மனசில் நினைங்க, இவர் நல்லவர், இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதை நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கை என்னவோ, நீ எதுக்காக பிறந்தியோ அதுக்காக வாழுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து அம்பேத்கர் தான் எனக்கு வந்து, இல்லை இவர் தான் எனக்கு வந்து, அவர் தான் எனக்கு வந்துன்னு சொல்லி அவங்கள நினச்சி நீங்கள் வந்து ஜெராக்ஸாக, அவங்களுடைய ஜெராக்ஸாக நீங்கள் வந்து வாழணும்னு நினைக்காதீங்க. அப்படின்னா உங்களுடைய பொறப்பே வேஸ்ட்டு. ஓகேவா? உனக்கானது என்ன இருக்கோ அதை பண்ணுங்க. ஓகேவா? இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய பிடிக்காத கருத்துக்கள். ஓகேவா? உங்களுடைய விருப்பம் சொல்லுங்கள், வெறுப்பும் சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் இந்த இதயம் தாங்கும். ஓகே, எனக்கு தோன்றதை நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு தோன்றதை நீங்கள் எனக்கு. ரெண்டாவது வந்து இப்போ இவருடைய பேரை, அம்பேத்கர் அவருடைய பெயரை வந்து எனக்கு வந்து இவரை பிடிக்கும். அதாவது ஒரு தனிப்பட்ட மனுஷனாக எனக்கு வந்து இவரை பிடிக்கும். ஓகேவா? இவரை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்க ஆளு உங்க ஆளு அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிறாங்க இவரை. இவர் வந்து ஒரு மனுஷங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மனுஷன் அவனுடைய சொந்த உழைப்பால் அவங்களுக்கு என்ன தோணுதோ இதை நம்ம பண்ணியே ஆகணும்னு ஒரு குறிக்கோள் வருது, அதனால அதை பண்ணுறாங்க. அவருடைய எண்ணத்தை அவர் வந்து செயல்முறைப்படுத்தினாரு, அதில் வெற்றி அடைஞ்சார். அவர் வெற்றி அடைஞ்ச உடனே அவருடைய காலம் முடிஞ்சது, அவர் சென்றுட்டார், முடிஞ்சு போச்சு. அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து பிடிக்கும், ஓகேவா? மனசுள்ள வச்சிங்க, அவ்வளோதான். அம்பேத்கர் வந்து எல்லார்கிட்டையும் நியாயமாக நடந்துக்கணும்னு நினைச்சாருன்னா நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும்னு நினைங்க. அதனால இவரை வந்து ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு ஒரு இனம் இவர் வந்து பிடிக்கும், ஒரு இனம் வந்து இவரை பிடிக்காது அப்படின்னு சொல்லி அதனால சண்டையே போட்டுக்காதீங்க. அம்பேத்கருக்கு ரோல் மாடல் யார்? அம்பேத்கருக்கு ரோல் மாடல் யார்? நீங்கள் யாரை வேணாலும் எடுத்து பாருங்கள், பெரிய பெரிய ஜாம்பவான் யாருக்குமே யாருக்குமே ரோல் மாடல் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தன்னுடைய நிலை என்ன, தன்னுடைய மைண்ட் என்ன, நம்ம எதற்காக நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, எது நம்மளுக்கு பிடிக்கலன்னா அதை நோக்கி தான் அவங்க பாதையை செலுத்துவாங்க, அதை நோக்கி தான் அவங்க நடந்து போவாங்க. இதை இப்போ வாழ்கிற சமகாலத்தில் இருக்கிற நீங்கள் எல்லாருமே வாலிபராக இருக்கிற நீங்கள் மெயினாக புரிஞ்சுக்குங்க. உங்கள் மேலே தான் தேவையில்லாத எண்ணங்களை நிறையா பேர் திணிப்பாங்க. திணிச்சதுனால நீங்கள் அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. இந்த மாட்டு மேலே ஏறு உழுதுறதுக்கு ஒரு இது வச்சுட்டாங்கன்னா மாடு அடித்தா வலிச்சுக்கிட்டே போகும். அந்த மாதிரி மனுஷன் நீங்கள் வந்து சில வன்மத்தை உங்கள் மேலே வந்து கட்டுறதுனால நீங்கள் அதை வலிச்சுக்கிட்டு ஓடுறீங்க. அவங்க ராஜா மாரி உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு மட்டுமே பொழப்பு நடத்துகிறாங்க. தயவு செஞ்சு யாரை நம்பியும் எதுக்கு பின்னாடியும் போவோம். உங்கள் குடும்பத்தை பாருங்கள், நீங்கள் என்ன வேலையோ அதை நம்பி போங்க. இதை எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து இன்னும் டீப்பாக சொல்லணும்னா நிறைய இருக்குது. எனக்கு வந்து அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப இது பண்ணலை, ஓகேவா? மத்திய பிரதேசத்தில் பிறந்து இந்தியா ஃபுல்லாக இல்லாமல் உலக நாடுகள் அத்தனைக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு ஆள் தன்னுடைய எண்ணமும் தன்னுடைய செயலையும் நிரூபித்து காட்டியிருக்காரு, ஓகேவா? இதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அவர் எந்த இனத்தில் பிறந்திருக்காரு, அவர் எப்படி இருக்கார், அதெல்லாம் நம்மளுக்கு தேவை கிடையாது. எண்ணமும் செயலும் கரெக்டாக இருந்தால் நம்மளோட நடைமுறை அதனால் கரெக்டாக நம்ம போயிட்டே இருக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து. இவருடைய பிடிக்காத விஷயம் இதுதான் எனக்கு, ஓகேவா? பார்ப்போம். வணக்கம்.